அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு புத்த பகவான் அருளிய பொன்மொழிகள். பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதே. பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பார்க்காதே. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் பயணமே சிக்கலாகின்றது. அதனால் மற்றவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நம் வழியில் பயணிக்கத் தொடங்கினால் பயணம் இனிதாகும். சிரித்து பேசினால் மயங்கி விடாதீர்கள். அழுது பேசினால் அடங்கி விடாதீர்கள். சுயநல பூமி. எந்த லாபமும் இல்லாமல் யாரும் உன்னிடம் சிரிக்கவோ அழவோ மாட்டார்கள். இது காரியவாதிகள் செய்யும் தந்திரம். வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விடயங்கள். வறுமை வந்தால் வாடக்கூடாது, வசதி வந்தால் ஆடக்கூடாது. வாழ்க்கையில் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். யாரையும் பேச வைக்க முயற்சிக்காதீர்கள். உங்கள் மரியாதை தான் குறையும். உங்களை புரிந்தவர்கள் பழகட்டும், புரியாதவர்கள் விலகட்டும். பயணத்தை அனுபவிக்க வேண்டுமானால் சுமைகளை குறைவாக எடுத்துச் செல்லுங்கள். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமானால் எதிர்பார்ப்புகளை குறையுங்கள். கோபம் எம்மை தவறான முடிவுகள் எடுக்க வைக்கும். பயம் எம்மை முன்னேற விடாமல் தடுக்கும். அகந்தை நம் தவறுகளை உணர விடாமல் செய்யும். சோம்பல் நம் இலக்குகளை அடைய விடாமல் தடுக்கும். பொறாமை நம்மை மற்றவர்களை வெறுக்க வைக்கும். பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் நம் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். பொறுமையாக இருங்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்தது பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். எனக்கு பிரச்சினை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். குரலை உயர்த்தி பேசுவது தலைமைத்துவம் அல்ல. நாம் பேச துவங்கும் போது மற்றவர் குரல் அமைதியாவதுதான் தலைமைத்துவம். ஆசைகள் புல்லாய் முளைக்கும் போதே கிள்ளி எறி, மரமானால் சிரமம் தரும் உனக்கு.
என்னை பொறுத்தவரை தனிமை என்பது மிகப்பெரிய வரம். ஏனென்றால் அங்குதான் நம்பிக்கை துரோகம் கிடையாது. மகிழ்வான வாழ்விற்கு தேவையான பொன்மொழிகள் சிலவற்றை கேட்டீர்கள். அருளியவர் புத்த பகவான். நன்றிகள்.